மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மருத்துவக் கல்லூரி உள்ளதால் 3.5 மணி நேரமாக உடல் தானம் செய்தவரின் உடலை பெற்றுக் கொள்வதில் குழப்பம், மாவட்ட ஆட்சியரின் உத்தரவுபடி உடலை பெற்றுக்கொண்ட மருத்துவத்துறை அதிகாரிகள். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
விமானப்படை வீரர், 10,000 மரக்கன்றுகள் நட்டிருக்கிறார். INA விடுதலை போராட்ட வீரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டு செயல்பட்டவர். எல்லிஸ் நகர் பகுதியிலே நெகிழி பைகளை எல்லாம் சாலை ஓரங்களில் கிடப்பதையெல்லாம் பொறுக்கி எடுத்து குப்பையில் போட்டு அதை பக்குவப்படுத்துகின்ற ஒரு பெரிய மனிதர் 83 வயதில் மறைந்து விட்டார். அவருடைய 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2014 அவருடைய உடலை நம்முடைய மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஆய்வுக்கு பயன்படுத்துவதற்காக ஒப்புதலாக அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வகையிலே அவர் உடல்நல குறைவாக இருந்த போதும் அந்த உடலை அவர் அந்த சான்றிதழை தேடி எடுக்கச் சொல்லி பத்திரப்படுத்தி இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு விழிப்புணர்வுக்காக மக்களிடத்தில் இரத்த தானம் செய்ய வேண்டும், கண் தானம் செய்ய வேண்டும், உடல் தானம் செய்ய வேண்டும், உடல் உறுப்பு தானம் செய்ய வேண்டும் என்று தமிழகம் முன்னணியில் இருக்கிறது அப்படின்லாம் நம்ம பாராட்டி கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு உடல் தானம் செய்வதற்காக ஒரு முன்னாள் விமானப்படை வீரர் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் 1:30க்குள்ள நீங்க அனாட்டமி இடத்துக்கு வந்துடுங்க, அங்கே வந்துட்டா நாங்கள் ரிசீவ் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ 1:35 40க்குள்ள வந்துடுறோம். வந்துட்டா நீங்க மார்ச்சரிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. எங்களை அழைத்து வந்தவர் நீங்க மார்ச்சரிக்கு வாங்கன்னு அவரும் எங்களை வழி நடத்தின உடனே நாங்கள் அங்கே போகிறோம். போன உடனே இதை நாங்கள் தனியாக பாதுகாப்போம். தேர்தல் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்ச பிறகு 6ஆம் தேதி அனாட்டமி இருக்கக்கூடிய கல்லூரியில் இருக்கக்கூடிய உடல் தானத்தை பாதுகாப்பதற்கான திரவ தொட்டிலாம் அங்கே தான் இருக்கு. அந்த திரவ தொட்டியில தான் இதை பாதுகாப்பாங்க. அதனால அதுக்கான டெக்னிக்கல் ஆன ஒரு விஷயமாக இருக்கிற இடம் தான் நம்முடைய கல்லூரி. அந்த மாதிரி இல்லாமல் இதை பாக்ஸுக்குள்ளார ஒரு ட்ராக்குள்ளார வச்சிடுறோம். இந்த இடத்துல பாதுமான அளவுக்கு இல்லைன்னா அது சரியா இருக்காது. வாங்க வேண்டிய இடத்துல வாங்கி வைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சோம். டீன் அழைத்தாங்க, ஆரம்பமும் அழைத்தாரு, அப்புறம் டீன் அழைத்தாங்க. அழைத்துட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உதவியாளர்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு அவங்க சரி வர சொல்லிட்டாங்க போங்க அப்படின்னு சொல்லி அந்த அனாட்டமி செக்ஷனுடைய டெக்னீஷியனையும் ஆர்எம்ஓ போய் இதை அவர் ரிசீவ் பண்ணி செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. டீன் ரொம்ப அருமையாக எங்களை வழி நடத்தினார். சொல்லிட்டு டீன் பேர் தர்மராஜ் சொன்னாங்க. அப்புறம் அவர் ஒரு சான்றிதழ் கொடுத்தாரு, இந்த உடலை பெற்றுக்கொண்டதுக்கான சான்றிதழை கொடுத்துட்டாரு. ஏன்னா இவங்ககிட்ட சொல்லிட்டார், சொன்ன உடனே சான்றிதழ் கொடுத்தாரு. நாங்களும் படம் எடுத்துட்டோம். அப்போ வந்துட்டு மார்ச்சரியில் எங்க கூட இவங்க கூட போங்கன்னு அனுப்பிச்சு விட்டவர் எங்க கூட வரல. எங்க அவங்கள காணோம், அஃபீஷியல் எங்க காணோம் அப்படின்னு கேட்கல, ஒரு தகவலும் இல்லை.
நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் திருப்பி நின்றுட்டு இருக்கோம். திருப்பி டீனே எங்களை கூப்பிட்டு விடுறாரு. அவங்க கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்காங்க. கலெக்டருடைய நேரடியாக உதவியாளர் என்ன சொல்றாங்க, கலெக்டர்கிட்டே பேசுங்கன்னு சொன்னதுனால கலெக்டருடைய அறைக்கு வெளியே காத்திருக்கிறார்கள், நீங்களும் போய் அவர்களுடன் இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதுனால இங்க வந்திருக்கிறோம். அவரை உடம்பை முறைப்படியா வாங்கி உடல் தானத்தை எல்லாரிடத்தையும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான் நாங்கள் அன்புடன் வேண்டிக்கிறோம். பத்திரிகை நண்பர்கள் இந்த விழிப்புணர்வை போய் சேர்க்கறதுக்கு ஊடகம் இவ்வளவு தூரம் வந்ததை ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம்.
இல்ல, இப்ப இதை வாங்குவதில் எதுவும் சிரமம் இருக்குன்றதா, வாங்க மாட்டேன்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா?
ஜெயஹிந்த்.
அது மாதிரியான இஷ்யூ.
இல்ல, அதாவது வாங்குவதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஓட்டு பெட்டிகளை அங்க மேல வச்சிருக்கிறதுனால அவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து போறதுல கேட்ல அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை அனுமதி வந்து கேட்டுக்கொண்டால் விடலாம்ல அப்படின்னு நாங்க கேட்டோம். அதனால கேட்டதுனால சரி வர சொல்லுங்க போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அனுமதிச்சிட்டாங்க. அனுமதிச்ச பிறகும் இந்த தாமதமாக இருக்கு. அதனால கலெக்டர்கிட்ட திருப்பி நேரடியாக கேட்பதற்காக உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இது வந்து ஃப்ரீசர்ல இல்லாம ஒரு பாடியை வந்து 2-3 மணி நேரம் ஒன்றைக்கே வந்துட்டோம். இந்த இவ்வளவு நேரம் மணி என்னது 4:30 ஆகுது. அப்புறம் 3 மணி நேரம், அந்த 3 மணி நேரமாக அந்த உடல் வந்து இப்படிதான் இருக்கு. அது வந்து ஒரு மனிதருக்கு நம்ம செய்யறது ஒரு கௌரவமாக செய்யணும் அப்படின்றதான் நம்ம விரும்புகிறோம். அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரருடைய அன்பை பெற்றவர். அது மட்டும் இல்லை, ஒரு இராணுவத்தில் இருந்தவர். அவருக்கு நம்ம உரிய மரியாதையுடன் செய்யணும். இன்னைக்கெல்லாம் முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து அவருக்கு சல்யூட் அடிச்சு அந்த கொடியை போர்த்தி இராணுவ வீரர்களுக்கே செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சாங்க. அதனால இதை வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக செய்யணும்னு நாம வந்து இந்த உடலை கொடுக்க வந்திருக்கோம். அதேபடியே உடலையும் பெற்று இந்த உடலை மாணவர்கள் பயன்படுத்த கொடுக்கணும், அதை வந்து சிரமப்படுத்த வேண்டாம் அப்படின்னு.
அதாவது முன்னாள் ஏற்படை ஏர்போர்ஸ் ஆஃபீஸரோட பாடி வந்து இன்னைக்கு டொனேட் பண்ணப்பட்டது. அவங்க வந்து 2014லேயே நமக்கு பாடியை வந்து உடற்கூறியல் துறைக்கு வந்து தானம் செய்வதற்கு வந்து பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க.
ஏய் மைக் ஆன்ல தான்டா இருக்கு.
இன்னைக்கு அவர் இறந்த உடனே கொண்டு வந்திருக்காங்க.
மேல மேல ஏத்தாதடா.
நீங்க மேல போயிட்டீங்க. நம்ம காலேஜுக்குள்ள வந்து இப்போ இந்த நம்ம ஓட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால, எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால இந்த மாதிரி உடல் தானம் தரக்கூடிய பாடிகளை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு 10 ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
சொல்லுங்க சார். பேசாம இருக்குடா, பேச விடுங்கடா. அண்ணன் சார்,
ஆனால் இறந்தவருடைய மகன் வந்து நமக்கு மார்ச்சுரியில் வைக்க வேணாம், இங்கே தான் நேரடியாக கொடுக்கணும்னு அவர் அதாவது விருப்பப்பட்டு அதுதான் வேணும்னு அவர் டிமாண்ட் பண்ணதுனால நம்ம மாவட்ட ஆட்சியரோட பெர்மிஷனோட மெடிக்கல் காலேஜுக்குள்ளேயே இப்போ வைக்க போயிட்டு இருக்கோம். அவ்வளோதான், வேற ஒன்று.
உங்க நேம் சார்? Name?
Doctor Saravanan, RMO GRH.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.